சீனாவின் ஹெபை மாகாணத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்தில் லீ என்பவர் வசித்து வருகிறார். இவருக்கு வயது எண்பது. அங்கு பணிபுரியும் சிஃபாங் இவருக்கு வயது இருபத்தி மூன்று. இந்த பெண்ணுடன் இவர் நெருங்கி பழகி வந்துள்ளார். இவர்கள் இருவரும் நண்பர்களாக பழகி வந்த நிலையில் அது காதலாக மாறியுள்ளது. இதனையடுத்து இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தனர். அதற்கு அவருடைய வீட்டில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. ஆனால் முதியவர் லீ மீது அவர் அளவு கடந்த அன்பு வைத்திருந்த நிலையால் தனக்கு குடும்பமே வேண்டாம் என்று கூறி அவரை எளிமையான முறையில் திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடியின் திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை தொடர்பான புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதை பார்த்த பலரும் காதலுக்கு வயது இல்லை என்று தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் சிலர் அந்த முதியவருக்கு சொத்துக்கள் இருக்கலாம் என்றும் இதனால் இந்த இளம்பெண் அவரை திருமணம் செய்திருக்கலாம் என்றும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.